இந்த மாதிரி ஹேங்கிங் இருக்கிற ஸ்லீவை எப்படி ஈஸியாக ஸ்டிச் பண்ணலாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு நார்மல் கைட் யூஸ் பண்ணாமல் சிங்கிள் கைட் யூஸ் பண்ணி ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸ்லீவோட ரவுண்ட்லேயும் ஷோல்டர் ஜாயிண்ட் ஆகிற பிளேஸ்லையும் சென்டர் நாச் பண்ணிக்கோங்க. சென்டர் நாச் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுனால ஒர்க் ப்ளவுஸோட டிசைன்ஸ் எங்கேயும் கிராஸ் ஆகாமல் உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக வரும். லைனிங் அண்ட் மெயின் ஃபேப்ரிக்கை ரஃபாக ஒரு தையல் போட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மெத்தடில் ஸ்டிச் பண்ணும்போது ஃபேப்ரிக்கோட ராங் சைடு உங்களை ஃபேஸ் பண்ண மாதிரி இருக்கணும். ரஃப் தையல் போட்டு ஸ்டிச் பண்ண பிறகு செகண்டாக நம்ம ஸ்டிச் பண்ண போகிற தையலை ஜரி தையலுக்கு கீழே ஸ்டிச் பண்ணுங்க. இதுதான் நம்மளோட மெயின் ஸ்டிச்சாகவும் இருக்க போகுது. இந்த மெத்தட் யூஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணும்போது ஹேங்கிங் டிசைன் ஸ்லீவ் எல்லாம் ரொம்ப ஈஸியாகவே ஸ்டிச் பண்ணிடலாம். லைனிங் ஃபேப்ரிக், மெயின் ஃபேப்ரிக் ரெண்டையும் ஓப்பன் பண்ணிட்டு இப்போ நீங்கள் போட போகிற படிமான தையல் லைனிங் ஃபேப்ரிக் மேலே மெயின் ஃபேப்ரிக் வரா மாதிரி வச்சு ஒரு ஸ்டிச் போட்டுக்கோங்க. எக்ஸஸாக இருக்கிற இந்த லைனிங் ஃபேப்ரிக் உங்களுக்கு தேவையில்லைன்னா நீங்கள் கட் பண்ணிடலாம். பட் நான் இதை அப்படியே தான் வச்சு ஸ்டிச் பண்ண போகிறேன். இப்போ நம்ம போட போகிற படிமான தையல் லைனிங் ஃபேப்ரிக் மேலே வரா மாதிரி போடணும். இந்த படிமான தையல் லைனிங் ஃபேப்ரிக் நம்மளுக்கு ஈஸியாக டேர்ன் ஆகிறதுக்கு யூஸ் ஆகும். hanging Beats வச்சு இந்த படிமான தையல் போடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதுக்காக இந்த மாதிரி கம்பி அப்படி இல்லைன்னா ஒரு குச்சியை யூஸ் பண்ணி இந்த படிமான தையலை நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த மெத்தட் யூஸ் பண்ணி நீங்கள் hanging Beats ஸ்லீவ் எல்லாம் ஈஸியாக ஸ்டிச் பண்ணிடலாம். ஒர்க் ப்ளவுஸோட பார்டர் ரொம்ப மெலிசாக இருக்கிறதுனால ஃபேப்ரிக் கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி ஃபீல் இருக்கணுன்றதுக்காக இந்த பார்டரை சுற்றி நான் ஒரு ஸ்டிச் போட்டுக்கிறேன். சேம் இதே மெத்தடை மேலே இருக்கிற இந்த சின்ன பார்டர்லையும் அப்ளை பண்ணுறேன். ஓவராலாக லைனிங் ஃபேப்ரிக் அண்ட் மெயின் ஃபேப்ரிக்கை அட்டாச் பண்ணிவிட்டு எக்ஸஸாக இருக்கிற ஃபேப்ரிக்கை கட் பண்ணிடலாம். லைனிங் ஃபேப்ரிக் அண்ட் மெயின் ஃபேப்ரிக்கில் இந்த சென்டர் நாச் ஜாயிண்ட் ஆகிறது ரொம்பவே முக்கியம், அதுவும் ஒர்க் ப்ளவுஸில். இனி hanging Beats இருக்கிற ஸ்லீவ் எல்லாம் இந்த மெத்தடை யூஸ் பண்ணி ஈஸியாக ஸ்டிச் பண்ணிடலாம்.